ஸ்ரீ குருப்யோ நமஹ. பெரியவாச்சரணம். ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. இன்னைக்கு ரொம்ப விசேஷமான நாள், கடமுழுக்குன்னு சொல்லக்கூடிய துலாஸ்தானத்தினுடைய கடைசி நாள். ஐப்பசியினுடைய ஆரம்பிக்கிறதுல சிவனுக்கு வந்து அன்னாபிஷேகம் பண்ணக்கூடிய ஒரு உன்னதமான ஒரு நாள். காவேரி ஸ்நானம் பண்ணுறது, துலாஸ்தானம் பண்ணுறதுன்றது ரொம்ப விசேஷம். பண்ண முடியலனாலும் ஆற்றுல வந்து நம்ம நம்ம ரெகுலராக குளிக்கிற போச்சு காவேரியை மனசில் நினச்சிண்டு, ஆர் கங்கா அந்த மாதிரி பவித்திர நதிகளை மனசில் நினச்சிண்டு நம்ம வந்து பக்தியோட ஸ்நானம் பண்ணி பண்ணாலே நம்மளுக்கு விசேஷ பலன் கிடைக்கும். அப்படிப்பட்ட இன்னைக்கு இந்த புண்ணிய நாளான சிவனுக்குரிய நாளாக இருக்கக்கூடிய இந்த ஒரு பர்டிகுலர் அன்னாபிஷேகம் பண்ணக்கூடிய ஒரு நாளில் வந்து ஏகவில்வம் சிவார்ப்பணம், ஒரு வில்வம் போட்டாலும் பக்தியோட நம்ம அந்த வில்வத்தை போடுற போச்சு, நமச்சிவாய பஞ்சாட்சர மந்திரத்தை சொல்கிற போச்சே நம்மளுக்கு அந்த பலன் கிடைக்கிறது. சரி, ஆழ்வார்கள் சரித்தம் பார்த்துன்னு வந்துன்னு இருக்கோம். இன்னைக்கு எடுத்துன்னு இருக்கிறது பெரியாழ்வார். இந்த வேதவியாசர் அருளிய சிவபுராணத்தில் பார்த்தோம்னா இந்த நாயன்மார்களை பற்றியெல்லாம் நம்ம பார்த்துன்னு வந்துன்னு இருக்கோம் இல்லையா? நாயன்மார்கள் சரித்தமும் பார்த்துன்னு வந்துன்னு இருக்கோம். இந்த நாயன்மார்களுடைய சரித்தமெல்லாம் நீங்கள் பார்த்துட்டே வந்தேன்னா இந்த சிவனுக்கு தொண்டு பண்ணுறதுங்கிறது ஒரு பக்கம், அந்த சிவன் அடியார்களுக்கு தொண்டு பண்ணுறது தான் அவளுக்கு வந்து ரொம்ப பிரீத்தியாக இருக்குது. பகவானே அதுதான் விரும்புகிறான். பக்தர்களுக்கு, தன்னுடைய பக்தர்களுக்கு ஒருத்தன் தொண்டு செய்கிறான் அப்படிங்கிற போச்சு அது ஒரு பெரிய பக்தியாக பகவானும் நினைக்கிறார். இந்த ஆழ்வார்கள் பார்த்தேன்னா அவ வந்து நின்னா உக்காண்டா எப்போ பாரு சதா வந்து நாராயணனுடைய நினைப்பே தான். அழகான பாசுரங்கள், தமிழ் பாசுரங்களில் அழகாக கவிதைகள் பாடி பாசுரங்கள் பாடி மங்களாசாசனம் நிறையா பண்ணுறான், பண்ணியிருக்கா. அப்படிப்பட்ட இந்த பெரியாழ்வார் அப்படின்னு சொன்னால் ஆழ்வார்களுக்கெல்லாம் பெரியவர், அதனால் அவர் பெரியாழ்வாரா? இல்லை, நாராயணனையே தன்னுடைய மாப்பிள்ளையாக கொண்டதுனால அவர் பெரியாழ்வார் அப்படின்னு ஒரு ஒரு உயர்ந்த ஸ்தானத்தில் அவருக்கு ஒரு பதவி கொடுக்கப்பட்டிருக்கு. நம்ம பார்த்துருக்கோம், ஒவ்வொரு ஆழ்வார்களும் ஒவ்வொருடைய ஒவ்வொருத்தருடைய அம்சமாக வரா அப்படின்னா கருடனுடைய அம்சமாக இந்த பெரியாழ்வாருடைய அவதாரம் ஏற்படுறது. முகுந்தாச்சாரியார் பதுமையார் அப்படிங்கிற தம்பதிகளுடைய மகனாக திருவில்லிபுத்தூர்னு சொல்லக்கூடிய ஸ்ரீவில்லிபுத்தூரில் விஷ்ணு சித்தன் அப்படின்னு தான் அவளுக்கு அந் பெரியாழ்வாருக்கு பெயர் வைக்கிறா அம்மா, அவ அம்மா அப்பாவும், அதாவது முகுந்தாச்சாரியாரும் பதுமையாரும் விஷ்ணு சித்தன்னு பேர் வைக்கிறா. விஷ்ணுவையே சித்தத்தில் ஏற்றின்னு இருக்கிறதுனால விஷ்ணு சித்தன்னு பின்னாடி பெரியாழ்வார ஆப்போறான்னு நினச்சிட்டு தான் இந்த மாதிரி பண்ணியிருக்கா போல இருக்கு, விஷ்ணு சித்தன்னு பேர். அதனால தான் சொல்லுவா பெரியவா, இந்த பேர் வைக்கிறதுங்கிறது வந்து ரொம்ப ஒரு ஒரு விசேஷமான ஒரு என்ன சொல்கிறது, not only calling a person, சும்மா ஒரு அடையாளம் மட்டும் இல்லை, அது வந்து ஒரு ஒரு பெரிய ஒரு இம்பேக்ட் கிரியேட் பண்ணணும் அப்படின்னு சொல்லுவா பெரியவா. அந்த மாதிரி விஷ்ணுவையே சித்தத்தில் ஏற்றின்னு இருக்கிறதுனால விஷ்ணு சித்தன் அப்படின்னு சொல்லணும். என்னன்னா, இந்த தாயாரும் தகப்பனாரும் கிருஷ்ணருடைய கதைகளை அப்படி சொல்லி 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 அந்த குழந்தைய வளர்க்குறான். அதுதானே பெரியவாளும் சொல்கிறா, குழந்தைகளுக்கு வந்து எவ்வளவுக்கு அளவு நம்ம வந்து நம்மளுடைய இந்த ஆழ்வார்கள் சரித்தமோ நாயன்மார்கள் சரித்தத்தையோ கிருஷ்ணருடைய கதைகளையோ சொல்லிகிட்டே இருக்கிற போச்சு அது ஊறிடும் குழந்தைகளுடைய மனசில். சனாதன தர்மத்தை காப்பாற்றுறோங்கிறது ஒரு பக்கம் இருக்கட்டும், அந்த குழந்தைகளுடைய மனசு வந்து அந்த சித்தம் வந்து ஏகாகிரமாக ஆயிடும். அப்படி இந்த விஷ்ணு சித்தருக்கு கிருஷ்ணரை பற்றி அப்படி கதைகள், அவருடைய பால லீலைகள், அவருடைய அழகு, அவருடைய கோவர்தன கிரி தூக்கிண்டு நின்றுட்டு இருந்த காட்சிகள், அவர் வந்து இந்த என்ன சொல்கிறது கம்சனுடைய வதம் பண்ணினது, அப்புறமா வந்து அந்த யசோதை கிட்டக்க தான் வந்து ஒரு விளையாட்டு பிள்ளையா ஒரு காட்சிகள் கொடுத்தது, மாயா விலாசம் பண்ணினது, வடபத்ரசாயியா நின்னது, தாம உதரனா நின்னது, இப்படி அந்த கதைகளை கேட்டு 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 ஆல்ரெடி கருடனுடைய அம்சம். அப்போ என்ன ஆகும், போன ஜென்மத்தினுடைய அந்த அந்த அம்சமாக பிறந்திருக்கனால இன்னும் ஊறி போய் அந்த கிருஷ்ணரையே சதா இவர் நினச்சுட்டே இருக்கார். அப்போது அந்த கிருஷ்ணர் மேலே அப்படி பக்தி. அதுலேயும் சொல்ல போனோம்னா இந்த கம்சன் வதம் பண்ணுறதுக்காக கிருஷ்ணரும் பலராமரும் வரார். இந்த திருக்கோளர் பெண் பிள்ளை ரகசியத்தில் நான் ஆல்ரெடி இதை நம்ம பார்த்துருக்கோம். அதில் இந்த மாலாக்காரர் அப்படிங்கிற ஒருத்தருடைய ஒரு கேரக்டர் வரும். அவர் வந்து மாலை தொடுத்து தன்னுடைய நந்தவனத்திலேருந்து மாலையை தொடுத்து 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 கம்சனுக்கு கொடுக்கறது தான் அவருக்கு வேலை. ஆனால் கிருஷ்ணருக்கும் அதை வந்து தனியாக கம்சனுக்கு கொடுக்கறத விடுங்க, சந்தனம் கொடுத்தாலையா கிழவி கூனி, அப்போ அது அவளை தொடவினார் கிருஷ்ணர் வந்து யவ்வனமாக ஆயிட்டாங்க லேடி. அதை பற்றி நம்ம இப்போ பார்த்துருக்கோம். இந்த மாலாக்காரர் வந்து கிருஷ்ணருக்கு அவ்வளவு மாலைகளை போட்டு போட்டு அவ்வளோ ஆசையாக பண்ணுவார். அப்போது இந்த கம்சனுடைய வதம் பண்ணுறதுக்காக இந்த கிருஷ்ணரும் பலராமனும் வீதியில் வந்துட்டு இருக்கும்போது இந்த மாலாக்காரர் கையில் எடுத்துன்னு வந்திருக்கிற மாலையை தான் போட்டுண்டு மகிழ்விக்கிறாராம் கிருஷ்ணர். மாலாக்காரர் கொடுத்த மாலை இது, மாலாக்காரர் கொடுத்த மாலை இது அப்படின்னு மகிழ்ந்துண்டே எல்லார்கிட்டையுமே சொல்லிப்போனா அவருக்கு எப்படி ஒரு புண்ணியம் இருக்கும் பாருங்க. இந்த கதையெல்லாம் இந்த விஷ்ணு சித்தர் கேட்டுண்டு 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 தான் ஒரு மாலாக்காரர் தான் ஒரு மாலாக்காரருங்கிற ஒரு ஒரு நினப்பு வந்து ஒரு தாட் வந்து ஒரு டீப் அவருடைய ஹார்ட்டுக்குள்ள ஆன்மாக்குள்ள அப்படியே ஊறி போயிடுது. அப்போ என்ன பண்ணுறார், அங்கே இங்கே ஏன் நாம் பொறிச்சு பூவை பொறிச்சு கிருஷ்ணருக்கு மாலையை சாத்தணும், வடபத்ர சாயி ஸ்ரீவில்லிபுத்தூரில் வடபத்ர சாயியாக இருக்கக்கூடிய கிருஷ்ணருக்கு நாம் ஏன் மாலை சாத்தணும், நாமளே ஒரு அழகிய நந்தவனத்தை கிரியேட் பண்ணிடலாமே அப்படின்னு ஒரு நல்ல பருவம் வந்ததுக்கப்புறமா அழகான நந்தவனத்தை கிரியேட் பண்ணி விதவித விதமான மலர்களை அழகாக அதை பாதுகாத்து அது என்ன பண்ணணுமோ அதனுடைய பேசி, இப்போ சயின்டிஃபிக்கலி ப்ரூவன் that நம்ம பிளான்ஸோட எவ்வளோக்கு எவ்வளோ பேசுகிறோமோ அது நல்லா க்ரோ ஆகும் அப்படின்னு சொல்கிறான். அப்போ அவர் பண்ணிட்டு இருந்தார், நான் மாலாக்காரர், அந்த கேரக்டர் அவருடைய மனசில் அப்படி ஊறி போயிடுது விஷ்ணு சித்தரோட மைண்டில். நான் மாலாக்காரர், இந்த பூவை தொடுத்து கிருஷ்ணருக்கு மாலை போட போகிறேன், அந்த கிருஷ்ணர் சுவீகரிச்சுக்கணும் அப்படின்னு ஒவ்வொரு அந்த நினப்பும் ஒரு ஒரு வெயின்லேயும் அந்த கிருஷ்ணருடைய பக்தியில் தெளிச்சுட்டு இருக்கார். நந்தவனத்தை கிரியேட் பண்ணியிருக்கார், அழகான தோட்டத்தை பண்ணி மாலைகள் தொடுத்து கிருஷ்ணருக்கு சமர்ப்பிச்சுன்னு இருக்கார். என்ன ஆறுது நாளை தொடர்ந்து நம்ம பார்க்கலாம்.